அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எல்லோருமே மைக் ஆஃப் பண்ணிக்கங்க. ஒரு தடவை செக் பண்ணிக்க, மைக் எல்லாம் ஆஃப்ல இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. நம்ம கடந்த 2 வாரங்கள்ல நம்ம பேசின விஷயங்களை சுருக்கமா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார அதை நான் ஒரு சுருக்கம் கொடுத்துட்றேன் உங்களுக்கு எல்லாருக்கும். ஏன்னா புதிதாக வந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது. இந்த ஆன்மீக வகுப்பு பக்தி யோக தியான வகுப்பு, இந்த மூன்றுமே தனித்தனி சொற்கள் இது. ஆனா ஒன்றா இணைத்து நான் கொடுத்துருக்கேன். பக்தி என்பதற்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, பக்தின்னா என்னன்னு. யோகா என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், அது தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. தியானம் என்பது மிக மிகப்பெரிய ஒரு விஷயம். தியானம்னா கண்ணு மூடி உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியும். எதையோ ஒன்றை நினைச்சிட்டு இருக்கிறது அப்படின்றது தான் தெரியும். ஆனா அதுல பல விஷயங்களை பொதுவா நான் சொல்றேன், அதை விட அதிகமாகவும் சிலர் தெரிந்து வைத்திருக்கலாம். ஆனால் பொதுவாக இந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் மக்கள் இருக்காங்க. ஆனா இது அப்படி எளிதான விஷயம் அல்ல. அதை வந்து நம்ம ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு விஷயங்களை பத்தி பேச போறோம். இப்ப துவக்க விஷயங்களை தான் பேசிட்டு இருக்கோம். நம்முடைய முதல் வகுப்புல முதல்ல அது பக்தி ஆகட்டும் யோகமாகட்டும், நான் யோகா என்ற சொல்ல பயன்படுத்தல, யோகம் என்று சொல்றேன். ஏன்னா அது உள்ள அர்த்தம் இருக்கு, அதனாலதான் இந்த வார்த்தைகள் நான் எதை பயன்படுத்தணும் அதை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது தியானம். இந்த மூன்றுமே இதை செய்வதற்கு மனித தேகம்தான் தேவையான ஒரு பொருள். அப்ப இந்த மூன்றுமே இந்த உலகாதி விஷயங்களை கடந்த ஒரு விஷயம். பக்தி என்பது இந்த உலகை கடந்த ஒன்றை தேடுவத ஒரு முயற்சி தான் பக்தி என்பது. யோகா என்பதும் யோகம் என்பதும் இந்த உலகை கடந்த ஒரு பொருளோடு இணைவதை பற்றி பேசுவது. தியானம் என்பதும் இந்த உலகை கடந்த ஒரு பொருளோடு பொருளை பற்றி நாம் சிந்தித்திருப்பது. ஆனால் இவற்றை செய்வதற்கு இந்த மனித தேகமும் மனித உடலும் தான் அதுக்கு தேவையான ஒரு பொருள். அதனால் ஆரம்ப முதல் வகுப்பிலே நாம் இந்த உடலை பற்றிய ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10% விஷயங்களை நாம் ஆரம்பத்திலே பேசணும். இன்னும் 90% விஷயங்கள் உடலை பற்றி இந்த ஆன்மீக பாதையிலே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த உடல் வந்து எப்படி ஒரு அற்புதமாக இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது, அது எப்படி இயங்குகிறது என்பதை பற்றியும், இந்த உடலை கடந்த அடுத்த ஒரு நிலையில மனம் என்ற ஒன்று இருக்கிறது. அந்த மனம் என்ற ஒன்று கண்களுக்கு புலப்படாத ஒரு அருவமாக ஒரு வடிவத்திலே இந்த மனித உடலுக்குள் இருந்து இந்த மனித உடலின் மொத்த உறுப்புகளையும், செயல் உறுப்புகளையும், உணர்வு உறுப்புகளையும் மனம்தான் இயக்குகிறது. அந்த மனதினுடைய
தமிழ் செல்வி ஆண்டியமா இருக்காங்க.
ஐயா ஐயா மைக் ஆஃப் பண்ணுங்க. ஏதாவது கேட்டீங்களா என்கிட்ட? தயவுசெய்து எல்லாருமே மைக் ஆஃபா இருக்கான்னு பாத்துக்க ஒரு தடவை. கேள்வி கேட்கறதுக்கு கடைசி அரை மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்கு. ஏதேனும் கேட்கறத எழுதி வச்சுங்க. ஏன்னா நான் பேசி முடிக்கிற வரலும் உங்களுக்கு அந்த கேள்வி மறந்தாலும் மறந்துடலாம். ஏதேனும் கேட்க வேண்டியது இருந்தால் நான் பேசுகின்ற சப்ஜெக்ட்ல நீங்க அதை குறிச்சு வச்சுக்கோங்க டக்குன்னு. அப்பவே அடுத்தது கேள்வி நேரம் வரும். அப்போ நம்ம அந்த கேள்வியை வந்து கேட்கறதுக்கு தயாரா இருக்கும். ஓகே, அப்போ இந்த உடலை எப்படி இயக்குகிறது, இறைவன் எப்படி அந்த அற்புதமான வகையிலே அந்த உடலை படைத்திருக்கிறான். அதுக்கு அடுத்தது மனம் என்ற ஒன்று இந்த கண்களுக்கோ அல்லது புலன்களாலோ உணர முடியாத ஒரு அரூபமாக மாய வடிவிலே இந்த மனித உடலுக்குள் இருந்து கொண்டு இந்த உடலை அது ஒரு பணியாளாக, வேலை ஆட்களாக இந்த உறுப்புகளை வைத்துக் கொண்டு தான் நினைப்பதையெல்லாம் அந்த மனம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பார்த்தோம். அதற்கடுத்த நிலையில ஆன்மா என்ற ஒன்று இருக்கிறது. அதை பற்றி நாம் தொடவே இல்லை. ஏனென்றால் அதை தொடுவதற்கு முன்னால் நாம வேறு சில விஷயங்களை நம்ம பேசி கொண்டிருக்கின்றோம். அந்த இடத்துக்கு வருகின்ற பொழுது அதுக்கு முன்னால் நிறைய விஷயங்களை புரிந்து கொண்டால்தான் ஆத்மா என்ற எல்லைக்குள்ளே நான் சொல்லுகின்ற விஷயங்கள் உங்களுக்கு புரியும் என்பதால். ஸோ இது முதல் வகுப்பிலே நாம இதை பற்றி பேசியிருந்தோம். இரண்டாவது வகுப்பிலே நாம், அதாவது சென்ற வாரம் நாம பேசிட்டு இருந்த விஷயத்துல, மனிதர்கள் துன்பம் என்ற ஒன்று வருகின்ற பொழுது அது எந்த ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுமே அவரவர்கள் நம்புகின்ற, அவரவர்கள் வழிபடுகின்ற தெய்வத்தை, இறைவனை நாடி அவனிடத்திலே முறையிடுவது ஒன்றுதான் மனிதர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு புகலிடம். அதாவது இறைவன் தான் மனிதர்களுடைய எல்லா துன்பங்களுக்கும் ஒரு வடிகாலாக இருக்கின்றார். ஆகையால் இந்த உலகில் உள்ள அனைத்து மனிதர்களும் அவரவர் கடவுளிடம் தங்களுடைய துன்பங்களை சொல்லி அந்த துன்பத்திலிருந்து தம்மை மீட்டு தருமாறு, துன்பங்களிலிருந்து காக்குமாறு வேண்டுகின்றார்கள். ஆகவே மனிதர்கள் பொதுவாகவே தங்களுடைய கஷ்டங்களை சொல்லி அதற்கு தீர்வு வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதற்காக மட்டுமே இறைவனை அவர்கள் இறைவனோடு தொடர்பு வைத்திருக்கின்றார்கள். இது 99.9% என்று நான் கூறினேன். இதுல கருத்து வேற்றுமை என்பது இருக்காது என்று நம்புகின்றேன். அதிலே அந்த 0.01 விழுக்காடு மனிதர்கள் மட்டுமே அந்த இறைவனோடு வேறு விதமாக ஒரு தொடர்பை வைத்துள்ளனர். இத்தனை சதவீதம் தான் இந்த உலகத்துல இருக்கிறது. சரி, அப்படி அந்த எல்லா துன்பங்களுக்கும் ஒரு வடிகாலாக, ஒரு தீர்வாக அந்த கடவுளை நம்பி அவர்கள் எல்லாம் என்றையிலிருந்து என்றைக்கு மனித அறிவு வளர்ச்சி பெற்றதோ, அறிவியல் என்ற விஞ்ஞானம் என்று தொடங்கியதோ, அது நான் எடுத்துக்காட்டாக சொல்லியிருந்தேன். என்றைக்கு மனிதர்கள் வந்து முதல் முதலாக இருட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்கள் வெளிச்சத்தை கண்டுபிடித்தார்கள். அதாவது மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி அதன் மூலமாக ஏற்பட்ட தீயை பார்த்து, இப்படி ஏதோடு ஒன்றை ஒன்றோடு ஒன்று உரசினால் இங்கே நெருப்பு உண்டாகிறது, அது வெளிச்சத்தை தருகிறது, அது வெப்பத்தை தருகிறது என்ற அறிவை அவர்கள், அதுதான் முதல் முதலிலே இந்த மனித அறிவு ஒரு விஞ்ஞான எல்லைக்குள்ளே நுழைகின்ற ஒரு தருணம். அந்த நாள் முதல், அது உங்களுக்கு தெரியும் வரலாறு, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஒரு சம்பவம் இந்த புவியிலே நடைபெற்றது, மனிதர்களை இதை கண்டுபிடித்தார்களோ அந்த காலம் முதல் அவர்கள் நமக்கு மேல ஒரு பெரிய ஒரு ஆற்றல் இருக்கிறது, இயற்கை சீற்றங்களை கண்டு அச்சத்தின் காரணமாக அவர்கள் முதலிலே நமக்கு மேல ஏதோ ஒரு ஆற்றல் இருக்கிறது, அதனிடம் அவங்க தஞ்சம் அடைந்தார்கள். பிறகு அப்படியே வர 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 ஓரளவுக்கு மனித அறிவு வளர வளர, குறிப்பாக 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பல்வேறு பெயரிலே கடவுளை பெயரிட்டு, குறிப்பாக அதாவது ஆரியர்கள் இந்த இந்தியாவிற்குள் வருகின்ற காலம், பரவலாக வேதங்கள் என்று சொல்லப்படுகின்றவை ஆரியர்களால் எழுதப்பட்டவை. நான் முந்தைய வகுப்பிலே நான் கூறினேன், வேதங்கள் என்பது 4 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த 4 வகையாக பிரித்து அதை கோர்வையாக்கி கொடுத்தவர் வியாச முனிவர் என்பதையும் நான் சொன்னேன். இதுல இந்த ரிக்வேதம் என்று சொல்வது மிக பழமையானது. இந்த ரிக்வேதம் என்பது ஆரியர்கள் இந்தியாவிற்குள் தாங்கள் பிழைப்பிற்காக இந்த இந்தியாவிற்குள் நுழைவதற்கு முன்பே தொடங்கப்பட்டது இந்த ரிக்வேதம் என்பது. இது ஒரு தனி மனிதனால், நிறைய பேர் வேத வியாசர் என்று கேள்விப்படுகின்ற பொழுது வேதங்களை இயற்றியவர் வியாசர் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் தவறாக. நிச்சயமாக வியாசர் வேதங்களை இயற்றவில்லை. அந்த வேதங்களை எல்லாம் தொகுத்து 4 வகைகளாக பிரித்து ரிக்வேத, சாமவேத, அதர்வண வேத என்று இந்த வேதங்களை 4 வகையாக பிரித்து அதனுடைய அந்த அமைப்பு, செய்யுளுடைய அமைப்பு, அந்த சந்தங்களுடைய அமைப்பை வைத்து அதை 4 வகையாக பிரித்து தந்தவர் வேதவியாசர். ஏனென்றால் வேதவியாசருடைய காலம் பார்த்தீங்கன்னா நீங்க இந்த 3000 ஆண்டுகளுக்கு முன்பின் வாழ்ந்தவர் தான் அவர். ஆனாலும் இந்த வேலைகள்லாம் அவர் செய்கிறாரு. ஆகவே இந்த வேத காலம் எப்ப தொடங்குனுச்சோ வேதத்துல இந்த ஆரியர்கள் தான் இந்த வேதங்களை இயற்றினார்கள். இன்றைக்கும் வேதங்களை வந்து பாடங்களை அந்த மந்திரங்களை உச்சரிக்கின்றவர்கள் வந்து கோயில்களிலே, எல்லா கோயில்களிலும் நீங்க பார்க்கலாம், அவர்கள்தான் இந்த வேதத்திலே சொல்லப்படுகின்ற அந்த மந்திரங்களை உச்சரிக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். இயற்றியவர்கள் அவர்கள்தான். ஆனால் இந்த வேதம் எந்த மொழியிலே எழுதப்பட்டது என்று கேட்டால் எல்லோரும் சொல்வார்கள் சமஸ்கிருத மொழி என்று. இல்லவே இல்லை. அவர்களுடைய மொழி வேதிக் லாங்குவேஜ், அதாவது வேத பாஷை. அது சமஸ்கிருதம் என்பது ஆரியர்கள் இந்த இந்தியாவிற்குள் வருவதற்கு முன்பே இந்த இந்திய நிலப்பரப்பு, அப்ப பாத்தீங்கன்னா நீங்க இந்தாண்ட குமரி கண்டத்திலிருந்து அந்தாண்ட ஆசியாவினுடைய அந்த தெற்கு பகுதி, தெற்கு ஆசியாவினுடைய அதுவரையில இந்திய பூமி வந்து ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. அந்த மண்ணிலே அவர்கள் வருகின்ற காலத்திலே இங்கே பேசப்பட்ட மொழி சமஸ்கிருத மொழி. ஆனால் ஆரியர்கள் இந்த இந்தியாவிற்குள் வந்த பிறகு அவர்களுடைய வேத மொழியும் இந்த இந்தியாவிலே இந்த ஒரே மொழியாக பேசப்பட்டது இந்திய மண் முழுவதுமே. பிற்காலத்தில் தான் அது வெவ்வேறு மொழிகளாக பிரிந்து அது வந்து உருவானது. இது வந்து வரலாறு நான் சொல்வது. நீங்கள் வந்து நெட்ல வந்து நான் தான் சொல்றேன், நான் சொல்லுகின்ற எந்த ஒரு விஷயமானாலும் நீங்க வந்து இன்டர்நெட்ல போயிட்டு நீங்க சர்ச் பண்ணுங்க. ஒருத்தர் ஒரு ரூபா சொல்லியிருப்பார், இன்னொருத்தர் ஒரு ரூபா சொல்ல, ஆனாலும் உங்க கேள்விக்கு விட வந்து கட்டாயமா கிடைக்கும். ஆகவே இந்த இன்றைக்கு வந்து கோயில்களில் சொல்லப்படுகின்ற மந்திரங்கள் அனைத்துமே இன்றைக்கும் ஆரியர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் தான் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அவர்கள் மூலமாக இந்த வேதங்களிலே தான் முதல் முதலாக பல்வேறு பெயர்களால கடவுளுக்கு பெயரிட்டு அதுல வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது குறிப்புகள். ஆனால் இந்த உருவங்களாக அது வந்து பாடங்களிலே, வேத பாடல்களிலே பெயர் சொல்லி அந்த ஒவ்வொரு தெய்வம் என்ற பெயர் சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தெய்வம், காற்றுக்கு ஒரு தெய்வம், மின்னலுக்கு ஒரு தெய்வம், இடிக்கு ஒரு தெய்வம், இறப்புக்கு ஒரு தெய்வம், நீருக்கு ஒரு தெய்வம், மரத்திற்கு ஒரு தெய்வம், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தெய்வத்தின் பெயரை வைத்து அதற்கெல்லாம் ஒரு தனித்தனி ஒரு மந்திரங்கள், பூஜைகள், இப்படி வந்து வேதங்களில் மட்டுமே எழுதப்பட்டிருக்கிறது. ஓகே. இன்னொன்று, இந்த உருவங்களை வைத்து வழிபடுகின்ற முறை எப்பொழுது வந்தது என்பது நான் போன வகுப்பிலே நான் சொன்னேன்.
அது புராண காலம், புராண யுகம் என்று சொன்னேன். இந்த புராணங்களில் தான், புராணங்கள் எழுதப்பட்டது 1500 ஏறத்தாழ 1550 வருடங்கள் அப்ராக்சிமேட்ல. நீங்க வந்து அதையும் நெட்ல போய் பார்த்துங்க. அதில் நான் சொன்னேன், இந்தியாவில் இந்த இலக்கியங்கள் எல்லாம் 4 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. அந்த 4 வகை என்பது ஒன்று இதிகதா, இரண்டாவது இதிகாச, மூன்றாவது புராண, நான்காவது காவியம். இதெல்லாம் நான் சொன்னேன். இதுக்கான விளக்கங்கள் போன வகுப்புல நான் சொல்லிட்டேன். இதுல இந்த புராணம் என்று சொல்லப்படுவது இந்தியாவில மிகப்பெரிய ஃபேமஸா இருக்கக்கூடிய மேஜர் புராணம் பார்த்தீங்கன்னா 18 புராணங்கள். அதுவும் நீங்க நெட்ல போய் பாருங்க. அது வந்து முக்கிய புராணங்கள் பேரு. இந்த முக்கிய புராணங்களையும் தொகுத்து கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேதவியாசர். அதுல அவர் எழுதுலையும் சில புராணங்களும் இருக்கின்றன. ஆனாலும் தொகுத்தும் கொடுத்திருந்தார். ஆனாலும் அந்த புராணங்களை சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்களை அவர் கடைசியில தன்னுடைய வாழ்நாளுடைய கடைசி கட்டத்துல அவர் மிகப்பெரிய அளவுல ஒரு தவறு செய்ததாக அவரு இந்த பிரபஞ்சத்தினுடைய இறைவனிடத்திலே அவர் மன்றாடி மன்னிப்பு கேட்கின்றார். அந்த பாடலையே வேற அந்த அவர் எழுதிய அந்த சமஸ்கிருத பாடலையும் போன வகுப்பில நான் வேர்ட் பை வேர்டு உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டேன். 3 தவறுகள் செய்துட்டேன். இந்த புராணங்கள் மூலமாக மனிதர்களுக்கு கடவுளை பற்றி ஏதோ போதிக்கணும்னு நினைச்சு நான் அந்த புராணங்கள் எல்லாம் வந்து எழுதப்பட்டது. அதுல நான் வந்து 3 தவறு செஞ்சேன். என்னன்னா, இந்த ஒண்ணு வந்து வடிவம், ரூபம் ரூப விபர்ஜி தஷ்ய பவதோ தியச்சாரியன வர்ணித்தம். நான் வந்து வடிவம் இல்லாத உனக்கு புராணம் என்றால் என்னன்னு சொன்னேன்ல, புராணம் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க அந்த புராண ஆசிரியர் தன்னுடைய சொந்த கற்பனையிலே கடவுளை பற்றி, ஒழுக்க நெறிகளை பற்றி, பக்தி விஷயங்களை பற்றி அவர் வந்து இந்த சமுதாயத்துக்கு போதிப்பதற்காக எழுதப்படுவது. அதுல எதுவுமே உண்மை சம்பவம் என்றது எதுவுமே இருக்காது. வேணுமென்றால் அதுக்கு முந்தைய சம்பவங்களை அதுல வந்து அவர் எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் அது நிஜமாக அவருடைய சொந்த கற்பனையிலே அதை மிகைப்படுத்தியோ குறைத்தோ அவர் சொல்லுகின்ற விஷயம். ஆனாலும் முழுக்க முழுக்க கற்பனையில அது எழுதப்பட்ட விஷயம். ஆனால் அதுல இறைவனை பற்றி அந்த கருத்துக்கள், சமுதாய ஒழுக்க நெறிமுறைகள், இப்படி பல விஷயங்கள் அதுல இருக்கும். அதுல நம்ம இன்றைக்கும் ஏற்றுக்கொள்ள விஷயங்களும் உண்டு, அதுல ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களும் புராணத்துல இருக்கும். ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கற்பனையினால் எழுதப்பட்டது என்பது. அது புராணம்னா என்ன, நான் சொல்ற டீட்டெயிலாம் உண்மையான்றது நீங்க நெட்ல போய் தேடிங்க. புராணம்னா என்ன மீனிங்னு பாருங்க, அதுலயே சொல்லியிருப்பாங்க. ஆகவே இந்த புராண காலம் 1550 காலம் அப்ராக்சிமேட்டா, மேபி ஒரு 50 வருஷம் 30 வருஷம் முன்ன பின்ன இருக்கலாம். அந்த யுகத்துல வருகின்ற பொழுதுதான் அதுல அவரு வேத வியாசர் சொல்றாரு இல்லையா, புராணங்கள்ல கடவுளுக்கு வடிவங்கள் கொடுக்கப்பட்டன. அந்த வடிவங்களால அங்க நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு உலோகத்தாலேயோ மண்ணாலேயோ மரத்தாலேயோ இப்படி உருவங்களை உருவாக்கி, அதுவும் மனிதனுடைய கற்பனை தான். அந்த கற்பனையில என்ன சொல்லப்பட்டதோ புராணத்துல அதனுடைய அடிப்படையில வடிவங்களை உருவாக்கி அதற்கு வந்து எப்படி அது வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டது போல எப்படி அதை பிரதிஷ்டை பண்ணணும், அது என்ன பூஜை பண்ணணும், அதுக்கு வந்து நீங்க வந்து பூஜை பண்ணா அதுக்கு வந்து சக்தி வந்துருது, இப்படியெல்லாம் வந்து அந்த வேதங்கள்ல வந்து ஏற்றப்பட்டது. இந்த வேதங்கள்ல இயற்றியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது கொஞ்சம் போன வகுப்புல வந்து நான் வந்து விடுபட்ட விஷயத்த சில விஷயங்களும் ஆட் பண்றேன். என்னன்னா, இந்த வேதங்களை எழுதியவர்கள் ஆரியர்கள் என்று சொன்னேன். அதே மாதிரி புராணங்களையும் எழுதியவர்களும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வழியில தான் வந்திருக்குது எல்லாமே புராணங்கள்லாம். அந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, என்ன வகையில அதெல்லாம் பூஜை செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கிறதோ அது எல்லாமே ஒரு சில அந்த ஆரியர்கள்ல இப்ப சாதாரணமா அவங்க பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவிற்குள்ள வருகின்ற போது அவங்களுடைய வாழ்க்கை முறை என்னன்னா, அவர்கள் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இங்க இந்தியாவினுடைய செழிப்பான நிலப்பரப்புல பஞ்ச நதிகள் பாய்ந்து கொண்டிருந்த அந்த வட இந்தியாவினுடைய பகுதியில திபெத்தின் வழியாக ஈரான் வழியாக இந்த இந்தியாவுக்குள்ள அவர் வர, இதெல்லாம் வந்து வரலாறு நான் சொல்றது. அதுல ஒரு சிலர் தெய்வத்தை பத்தி சொல்றது, அது இப்ப நான் நம்ம உள்ளூர்லயே கூட நீங்க பாத்தீங்கன்னா சிலர் வந்து ஏதாவது ஒரு நல்ல அந்த கிராமங்கள்ல கூட அந்த காலத்தை பாத்தீங்கன்னா ஏதோ நல்ல விஷயங்களை தெய்வ பக்தி உள்ளவர் தெய்வத்தை பத்தி பல விஷயங்கள் சொல்றாரு அப்படின்னா அவருக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கும் இல்லையா? அது போல அத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால அவர்கள் வந்து எழுதிய விஷயங்கள் தான், சொன்ன விஷயங்கள் தான். ஒரு சிலர் இப்ப பைபிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பைபிள்ல இருக்கிறது எல்லாமே நேரடியா ஜீசஸ் சொன்ன டைரக்டான வேர்ட்ஸ் இல்லை, அது உங்களுக்கு தெரியும். அவருடைய சீடர்கள் 18 பேரோ 24 பேரோ அந்த பைபிள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய பெயரும் போட்டிருக்கும். அதுல எத்தனை சுலோகங்கள் அவர் சொன்னாரோ அதெல்லாம் வந்து அதுல எண்ணிக்கை போட்டிருக்கும். அவர்கள் வந்து இயேசு பிரான் சொன்னதாக அதெல்லாம் அவங்க காதுல கேட்டு சொன்ன மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுல அவங்களுடைய சொந்த கருத்தும் இருக்கு. இப்படி ஒவ்வொன்றிலுமே எல்லா மதங்கள்லயுமே இது போன்ற விஷயங்கள் இருக்குது. அப்படி ஒரு சிலர் இயற்றிய அந்த இது வந்து அப்படியே வழி வழியாக ஒன்றோடு ஒன்று இணைந்து இணைந்து 1000 பாடல்களாக 2000 பாடல்களாக இப்படி வேத பாடல்கள் தொகுக்கப்பட்டன. ஒரு தனி மனிதன் இயற்றியதல்ல வேதங்கள். இதெல்லாமே விஷயங்கள் ஒன்று. அப்போ ஒரு சிலரால தொகுக்கப்பட்டு கொடுத்த அந்த விஷயத்த அந்த ஆரியருடைய மற்றவர்களும் அதை பின்பற்றினார்கள். அதை இந்தியாவிலும் அவர்கள் கொண்டு வந்து இன்றைய வரையிலுமே அவர்கள் என்ன வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ, அந்த வேத மந்திரங்கள் என்ன சொல்லிருக்குது, என்ன ஒரு அதுக்கான அவங்க துன்பம் என்று போகின்ற பொழுது அதுக்கு என்ன பூஜை பண்ணணும், என்ன பரிகாரங்கள் பண்ணணும், அதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும், இதெல்லாம் வந்து இன்னை வரையிலும் அவங்களுடைய ஒரு வழிகாட்டுதல் பேர்ல தான் இன்னி வரலும் நடந்துட்டு. ஆனா அதே வியாசர் என்ன சொன்னாரு, இந்த புராணங்கள்ல சொல்லப்பட்டது அத்தனையுமே வடிவமே இல்லாத உருவமற்ற இறைவனுக்கு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தையே நாம முழுசா பார்க்க முடியாது. ஆனா அந்த பிரபஞ்சத்தையே படைத்த அவனை நம்ம பின்னால இருக்கிறத முதல்ல பார்க்க முடியாது, நம்ம முதுகு பின்னால இருக்கிறத. அப்போ இந்த பிரபஞ்சம் முழுதும் படைத்த அந்த பேராற்றலை கண்ணால் பார்க்கக்கூடிய வடிவத்துக்குள்ள அவன் வந்து இந்த புலன்களுடைய மதிப்பை பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அந்தாண்ட இருக்கிறத பார்க்க முடியாது, அல்லது ரொம்ப பக்கமா இருந்தாலும் அது தெளிவா பார்க்க முடியாது. அந்த கண்கள் பார்க்கணும்னாலும் ஒளி அலைகள் வேணும், வெளிச்சம் அதுக்கு இருந்தாதான் கண்களால பார்க்க முடியும், வெளிச்சத்தினுடைய உதவி வச்சுதான் பார்க்க முடியும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த புலன்களுடைய ஒரு கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லிமிட்டெடு. ஸோ இந்த விஷயங்களை வச்சு நாம எதையுமே வந்து தெளிவா புரிஞ்சிக்க முடியாத போது நம்மளுடைய மைண்டையே, நான் சொன்னேன், மனிதனுக்குள்ள இருக்கிற மைண்டையே நம்ம கண்ணால பார்க்க முடியல. ஆனா அது அவ்வளவு பெரிய ஆற்றலாக இருந்து இந்த உடலையே அதுதான் வந்து ஆட்சி வைக்கிறது, அதுதான் ஆசைப்படுது, அதுதான் செய்ய வேண்டியதை செய்யுது, துன்பத்தையும் மனம்தான் அனுபவிக்குது. ஆனா அது கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருளா இருக்குது. இப்படி இந்த வியாசர் வந்து அவர் கடைசியில் என்ன சொன்னாரு, வடிவமே இல்லாத ஒன்றை தியானத்தின் மூலமாக ரூபம் ரூப விபர்ஜி தஷ்ய ஜத்யானேனம் வர்ணித்தம். தியானம் என்றால் தியானத்தின் மூலமாக, அதாவது உள்முகமாக மனதிற்குள் சிந்தித்து காண வேண்டிய ஒரு பொருளை நான் வடிவமைத்து கொடுத்து ஒரு தப்பு செஞ்சேன். அடுத்தது வந்து சில மந்திரங்களை சொல்லி அந்த மந்திரங்கள் மூலமாக தெய்வங்களையும் தேவதைகளையும் கட்டுப்படுத்த முடியும் என்று சொல்லி பல ஸ்லோகங்களையும் மந்திரங்களையும் இயற்றி நீ வந்து ஒரு சொல்லால் விவரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், மனிதனுடைய சொல்ல ஆற்றலுக்குள்ளார கட்டுப்பட்டு நீ வசீகரிக்கப்படுகின்றவன் அல்ல. ஆனாலும் சில மந்திரங்களாலும் செயல்களாலும் சொல்லி நான் உன்னை வந்து கட்டுப்படுத்த முடியும் என்று தப்பாக செஞ்சு அது ரெண்டாவது ஒரு தப்பு. மூணாவது, இந்த உலகெங்கிலும் நீக்கவர நிறைந்திருக்கின்ற ஒன்னை ஒரு குறிப்பிட்ட தலங்களுக்கு தீர்த்த யாத்ரா தினா இல்லையா, அந்த செய்யுள்ள நான் போன வாரம் விளக்குனேன். அப்போ இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட புண்ணிய தலங்களுக்கு போனா நம்மளுடைய பாவங்கள்லாம் தீர்ந்து போயிடுது, அதன் மூலம் நம்ம மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்னு. ஆனா நீ இல்லாத இடம் என்று எங்கேயுமே இல்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனாதான் உன்னை அடைய முடியும், மோட்சத்தை பெற முடியும்னா அப்ப மீதி இடத்துல இருக்கிறதெல்லாம் அவனால் படைக்கப்பட்டதல்ல இப்படின்ற ஒரு இதை வந்து பண்ணி நான் வந்து இப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்துலதான் புண்ணிய தலங்கள் புண்ணிய தீர்த்தங்களுக்கு போனாதான் உன்னை பெற முடியும், மோட்சத்தை பெற முடியும்னு நான் தப்பா எழுதிட்டேன். என்னுடைய குறைமதியால் நான் எழுதிய இந்த மூன்று தவறுகளுக்காக ஜெகதீஷோ சந்தவியம் ஜெகதீஷோ தத் விகடத்த தோஷத்திரயம், இந்த மூன்று தோஷம்னா தப்பு, இந்த மூன்று தவறுகளுக்காக என்னை மன்னிப்பாயாக என்று அவர் கடைசியில எழுதுனதையும் நான் சொல்லிட்டேன். கடைசியா நான் வகுப்பு முடியும் போதுன்னு சொன்னேன். இப்போ இத்தனை வருட காலமாக அதை யார் வந்து இன்னைக்கு உருவத்தெல்லாம் வந்து உருவாக்கி கொடுத்தாங்களோ, இந்த புராணம் மூலமாக உருவ வழிபாடு முறைகள் வந்ததோ, அந்த புராணத்தையே எழுதி அமைத்து கொடுத்த அவரே இது தப்பான ஒரு விஷயத்த நான் பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருன்னு அவரே கைப்பட எழுதிட்டாரு. ஆனாலும் இது எப்போ அவருடைய காலத்தில் எழுதிப்படுதுன்னா அப்ப எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை அவர் சொல்லிட்டாரு. இன்னை வரையிலும் அவரே வந்து புராணங்கள் இயற்றி அவரே வந்து இது தவறு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் யாரும் இந்த மனித சமுதாயம் அதை காணல. காரணம் என்னன்னா, இப்ப நான் அந்த பாட்டை சொல்லலைன்னாக்கா அவர் எழுதுனதுன்றது இப்ப இது ஒரு சிலருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா எனக்கு தான் நான் சொல்லுவேன் அல்லது என்னோட குரு தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு இல்லை. ஒரு சிலர் இந்த பாடலை வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். நெட்ல வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்குது. ஆனாலும் இந்த பொதுவான மனிதர்களுக்கு இந்த உண்மைகள் தெரியல. ஆனா இன்னை வரையிலும் இப்ப நான் அறிவியலை பத்தி கூட சொன்னேன். அன்னைக்கு வந்து நெருப்பு கண்டுபிடிக்கிற இடத்துல தொடங்கிய அறிவியல் இன்னைக்கு கிரகம் விட்டு கிரகம் போற அளவுக்கு அறிவியல் வந்து அதாவது கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அறிவியல்ல இவ்வளோ உயர வளர்ந்த மனிதன் இந்த கடவுளிடத்துல போய் தன்னுடைய துன்பங்களை எல்லாம் சொல்லி அழுது தீர்த்தாலும் இந்த துன்பங்களை இன்று வரை தீர்க்கக்கூடிய ஒரு வழியை இவ்வளவு அறிவினால் உயர்ந்த அறிவியலை உண்டாக்கிய படைத்த மனிதனால் இன்னை வரையிலும் துன்பத்திற்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியல. மனிதன் அந்த துன்பம் தாங்க முடியாதானா கடவுள்கிட்ட போறான். அதே மாதிரி நான் இன்னொன்னு கேட்டேன், அன்னைக்கு இருந்த மனிதர்கள் சும்மா நமக்கு ஒரு 100 ஆண்டுகளை எடுத்துக்கொண்டா கூட நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்து நம்ம சொன்ன விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். அன்னைக்கு இருந்த கோயில்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு இருக்கிற கோயில்களுடைய எண்ணிக்கை இல்லைங்க. அன்னைக்கு வந்து மனிதர்களுடைய எண்ணிக்கையே வந்து கவுண்ட் கம்மியா இருந்துச்சு, இன்னைக்கு மனிதர்கள் அதிகமா இருக்கிறாங்க, அதனால கோயில்கள் அதிகமா அப்படின்ற ஒரு லாஜிக்கு பேசினாலும் இன்னைக்கு ஒரு ஒரு கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு விசேஷமான இருந்தாலும் அந்த விசேஷம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர், விசேஷம்னு சொன்னா லட்சக்கணக்கான மனிதர்களும் அந்த கோயிலுக்கு போறாங்க. எல்லாரும் எதுக்கு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுளே நான் வந்து மோட்சம் அடையணும், உன்னிடத்துல வருவதற்காக தான் நான் உங்ககிட்ட வரேன்னு கேட்கறதுக்கு இல்லை. என்ன துன்பமோ இதெல்லாம் போயிட்டு வந்தா துன்பம் தீரணும். இதே ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு எல்லா மதத்தை சார்ந்தவர்களுமே கடவுளை நம்பி போறாங்களே ஒழிய ஆனா துன்பம் தீர்ந்த பாடு இல்லை. அப்படி துன்பம் கடவுள் அந்த கடவுளை நம்பி கோயில்களுக்கு போய் இத்தனை பூஜைகள் இத்தனை யாகங்கள் என்னென்ன செய்யறாங்களோ அத்தனையும் செஞ்சு அது தீரணும்னா அப்பப்ப அப்பப்ப தீர்ந்துக்கிட்டே போயிருக்கணும். மனித கூட்டம் குறைஞ்சிருக்கணும். ஏன்னா துன்பம் தீர தீர மனிதர்கள் வந்து கோயிலுக்கு போற எண்ணிக்கை துன்பம் தீருதில்லை, வேற எதுக்காக வாங்க, ரெண்டாவதா வேற ஒரு காரணத்துக்காக அவங்க போறவங்களும் இல்லை. அப்படி போறாங்கன்னா 1% நான் சொன்ன மாதிரிதான், அவ்வளவுதான்.
அதுக்கும் அவங்களுக்கு சரியான பாதை தெரியல, அல்லது சொன்னவங்களை வந்து இவங்க கவனிக்கல. ஒருவேளை அமைதியை தேடி அங்க போய் நின்று அங்க உட்கார்ந்துருந்தா ஒரு அமைதி இருக்குன்னு சில பேர் சொல்ல வராங்க. வேற எதுனாலும் ஒரு மன அமைதி கிடைக்குதுன்ற போறவங்களும் இருக்கிறாங்க. அது வந்து ஒரு விழுக்காடு தான் நான் சொல்லிட்டேன். அப்ப நான் கடைசியா கேட்ட கேள்வி என்னன்னா, அறிவியல்ல மனிதன் இவ்வளவு தூரம் முன்னேறியவன் இந்த ஆன்மீகத்தில், அதாவது துன்பத்தை தொலைப்பதற்காக அங்க இறைவனை நாடிதான் எல்லாரும் ஒரு இடத்துக்கு போறாங்க. ஆனா துன்பம் இன்று வரும் குறையல. அதுக்கு பதிலா விதவிதமான புதிய புதிய துன்பங்கள், புதிய புதிய வேதனைகள், புதிய புதிய நோய்கள், அதாவது மல்டிபிள் ஆகிட்டு இருக்குதுன்னு நான் சொன்னேன். இதை வந்து யாராவது மறுக்கிறீங்களா? இங்க இதுக்கு அடுத்தது நான் வந்து இன்றைய வகுப்புக்கு போக போறேன். ஏன்னா தீர்வு வந்து யாராவது சொல்லியிருக்கிறாங்களா, அதை நம்ம செஞ்சிருக்கோமான்னு பார்க்கணும். எதை இதுவரையிலும் செஞ்சிட்டு வந்தோம், எதை வந்து நம்ம இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்கோமோ அதெல்லாம் நான் செஞ்ச தப்புன்னு என்னைக்கோ சொல்லிட்டாரு. ஆனா இதெல்லாம் யாருக்கும் தெரியல. ஆனா அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட மந்திரங்களும் மட்டும் இன்னை வரலும் ஃப்ரெஷ்ஷா வந்து போய்கிட்டு தான் இருக்குது. ஆனா அந்த தீர்வுகள் சொன்னங்களை மறைக்கப்பட்டு விட்டனவா, மனிதர்களுக்கு காட்டப்படவில்லையா? ஸோ இன்னை வரலும் தீர்வான கிடைக்கல. கோயில்கள் எண்ணிக்கை அதிகமாகுது. கோயிலுக்கு போகின்ற பக்தர்கள் என்று சொல்லுகின்ற வேண்டுதல்களை செய்கின்ற மனிதர்களுடைய எண்ணிக்கை கோடி கோடி கணக்காக போய்கிட்டே இருக்குது. ஆனா தீர்வுகள் இல்லை. இப்ப இதுக்கு தீர்வு தான் நான் வந்து இன்னைக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். இந்த முதல்ல இந்த கருத்துக்கு உடன்பாடு இல்லாதவர்கள் நீங்க வந்து யாரேனும் இருக்கிறீங்களா? கையை ஒசத்துங்க. கேள்வி வந்து நான் அப்புறம் வந்து சொல்றேன், பதில் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஆனா இந்த கருத்து ஆமா இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றீங்களா, இல்ல நான் சொல்ற கருத்து சரின்னு சொல்றீங்களா? மறுப்பு தெரிவிக்கிறவங்க யாராவது இருந்தா ஐயா மறுப்பு இருக்கியா நான் கேள்வி நேரத்தில் கேட்கறேன்னு சொல்லுங்க தயவு செய்து. ஏனென்றால் நாம ஆன்மீகம் என்பது தெளிவான விஷயம். இறைவனை பற்றி எப்படி இறைவனை நாடுவது, உண்மையிலேயே இறைவனை நாடுகின்ற வழியிலே துன்பம் தீருமா, இதற்கெல்லாம் தீர்வு தருவதற்காகத்தான் நான் இங்கே உங்க முன்னால் நான் இருக்கிறேன். இந்த கருத்துல உடன்பாடு இல்லை என்று சொல்பவர்கள் யாரேனும் இருந்தால் தயவு செய்து சொல்லலாம். மைக் ஆன் பண்ணி ஐயா எனக்கு ஒரு கருத்து இருக்கியா நான் அப்புறம் சொல்றேன்னு சொல்லுங்க. கேள்வி நேரத்துல கூட வச்சுக்கலாம். சரி, அப்ப எல்லாரும் உடன்படுவதாக நான் நினைச்சுக்கலாமா? அடுத்து நான் என்னுடைய விஷயத்துக்கு போறேன்.